சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம முத்துவேல், மாயா, இங்கால ரகுராம், லிங்கம் எல்லாருமே கிளம்பி காட்டுப்பகுதியில் ஒரு பொடி கிடக்கு அப்படின்னு சொன்னதும் அதை வந்து பார்க்க போகிறாங்க. பார்த்தா நம்ம முத்துவேல் தேடிட்டு இருந்த நம்ம சாருவோட காதலோட பொடி தான். இதை பார்த்த உடனே செம அதிர்ச்சி ஆகிறாங்க முத்துவேல். இந்த பக்கம் லிங்கம் வந்து திருதிருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி லிங்கம் போட்டிருந்த ஷர்ட்டை அங்கேயே கழட்டி வச்சுட்டு போயிருப்பாங்க. ஏன்னா அந்த பையனை வந்து அந்த கூர்மையான பொருளால் குத்தும்போது அந்த கரை வந்து நம்ம லிங்கத்துல ட்ரெஸ்லையும் பட்டிருக்கும். ஸோ தான் மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக தான் அதை கழட்டி வச்சுட்டு போயிருப்பாங்க. ஸோ அந்த கரையையும் வந்து நம்ம இல்லாமல் போனால் இல்லையா அந்த பையன் அவனோட கரையை வந்து ஒப்பிட்டு பார்க்குறாங்க. பார்த்தோன்னா ரெண்டுமே வந்து ஒரே கரை தான். இந்த பக்கம் பார்த்தோன்னா உடனே நம்ம லிங்கத்துக்கிட்ட பண்ணுற தப்பெல்லாம் பண்ணிட்டு கூட்டத்தோட கூட்டமாக வந்து நிற்கிறல அப்படின்னது. சார் என்ன சார் இப்படி என்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னதும் நம்ம முத்துவேல் லிங்கத்தை பொழிச்சுன்னா அடித்து ஒழுங்கு மரியாதையாக உண்மையை சொல்லுடா அப்படின்னதும் லிங்கம் வந்து நடந்த அத்தனை உண்மைகளையுமே வந்து நம்ம முத்துவேல் கிட்ட சொல்கிறாங்க. இப்படி சாருவும் அந்த பையனும் காதலிச்சு ஓடுறதா இருந்தாங்க. சீனு கூட வந்து என் பொண்ணை கட்டாயப்படுத்தி தான் கல்யாணம் பண்ணி வச்சு பா கல்யாணம் பண்ணி வைக்க பார்த்தேன் சொத்துக்கு ஆசைப்பட்டு. ஸோ இவன் இடைஞ்சலா இருக்கான்னு நானே அவனை போட்டு தள்ளிட்டேன். கடைசியில் என் பொண்ணு வந்து இப்படி கிணத்துல குதிச்சிட்டா, அதனால அரை உயிரோட விட்டா எனக்கு பிரச்சனை ஆயிடும்னு அவ கதையை முடிச்சு கோவில்ல என் மேல சந்தேகம் வரக்கூடாதுன்னு தொங்க விட்டுட்டேன். அதே போல என் பொண்ணு கைப்பட லெட்டர் எழுதி அவ எழுதுன மாதிரியும் வச்சுட்டேங்கிற மாதிரி சொன்னதும் இதை கேட்ட ரகுராமில இருந்து எல்லாரும் அதிர்ச்சியாகிறாங்க. நீ எல்லாம் ஒரு அப்ப நாடா, இதை கொஞ்சம் கூட நாங்க எதிர்பார்க்க இல்லை சீங்கிற மாதிரி எல்லாரும் கண்ணா பின்னான்னு திட்டிட்டு லிங்கத்தை வந்து ஹைடு பண்ணிட்டு போறாங்க. இங்க பார்த்தோம்னா லிங்கத்தை வந்து லாக்கப்ல போட்டுடுறாங்க. சார் உண்மையிலேயே ஊருக்குள்ள உங்களை பற்றி பெருமையா சொல்லாதவங்களே கிடையாது. ஆனா உண்மையிலேயே நீங்க கிரேட்டா சார், என்ன மன்னிச்சிடுங்க, அன்னைக்கு நான் வேற கை நீட்டிட்டேன் அப்படின்னு முத்துவேல் ரகுராம் கிட்ட மன்னிப்பு கேட்டதும், இங்க பாருங்க சார், சட்டம் அதை கடமையை செய்யணும்னு சொல்லுவாங்க, நீங்க ஒரு நேர்மையான போலீஸ்ன்னு எனக்கு தெரியும், அதனால நீங்க பண்ணதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இப்போ உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சிங்க பாருங்க, அதுதான் பெரிய விஷயம் அப்படின்னதும் உண்மையிலேயே உங்களுக்கு பெருந்தன்மை சார்ங்கிற மாதிரி நம்ம முத்துவேல் வந்து பேசிட்டு இருக்காங்க. கவலைப்படாதீங்க சார், நாளைக்கு நீங்க வெளியில வந்துருவீங்க அப்படின்னுட்டு முத்துவேல் வந்து லிங்கத்தை கவனிக்க வச்சுட்டு போறாங்க. ஸோ லிங்கத்துக்கு அடி அடினா அடிக்கிறாங்க.
ஸோ மறுநாள் காலையில் பார்த்தோன்னா எல்லாருமே கோர்ட்ஸுக்கு வராங்க. எல்லா ஆதாரத்தோடையுமே முத்துவேல் வந்து லிங்கம் தான் இப்படி நம்ம சாரு கதையை முடிச்சது, அதே மாதிரி சாரு காதலிச்ச பையன் கதையை முடிச்ச எல்லாத்தையும் ஆதாரபூர்வமாக ஒப்படைச்சிடுறாங்க. ரகுராம் சீனு மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி அவங்களையும் வெளியே விட்டுடுறாங்க. இந்த பக்கம் லிங்கம் வந்து செம்ம டென்ஷன்ல முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி நம்ம லிங்கத்துக்கு அவங்க இல்லாம போகும் வரைக்கும் காலம் பூரா ஜெயில் தண்டனையே கொடுத்துடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ரொம்ப நன்றி சார், உங்களால தான் நாங்கள் இன்னைக்கு வெளியில வந்திருக்கோம் அப்படின்னு ரகுராமோட குடும்பமே முத்துவேலுக்கு நன்றி சொல்றாங்க. முத்துவேலும் உண்மையிலேயே இந்த கேஸ் எடுத்து நடத்தினதை நான் பெருமைப்படுறேன் சார்ங்கிற மாதிரி அவங்களும் புகழ்ந்து பேசிட்டு கிளம்புறாங்க. இங்க பார்த்தோம்னா ஜெ நிரந்தரமா ரகுராமும் சீனுவும் உள்ள இருப்பாங்கன்னு பார்த்தா கடைசியில பெற்ற தகப்பனே பொண்ணு இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு டென்ஷன் ஆயிட்டு புவனேஸ்வரியும் பசுபதியும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ரகுராம் சீனு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வராங்க. உடனே ஜானகி ஓடி போய் ஆர்த்திலாம் எடுத்து ரெண்டு பேரையும் உள்ள அழைச்சிட்டு வராங்க. ரகுராம், அந்த லிங்கம் இப்படி கூடவே இருந்த குழி பறிப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லப்பா, பெத்த பொண்ணை யாராச்சும் இப்படி துடிக்க துடிக்க பண்ணுவாங்களா என நினைச்சாலே பயமா இருக்குப்பா அப்படின்னு போது சாரு வந்து ரொம்ப நல்ல பொண்ணுமா, அவ சீனு மேல ஆசைப்பட்டதே இல்லை, அந்த லிங்கம் தான் சாரு மனசை வந்து கெடுத்திருக்கான் அப்படின்னு போதும் அண்ணன் இந்த அதிர்ச்சியிலிருந்து என்னால மீளவே முடியலன்னு, இதை நம்பவே முடியல அப்படின்னு போது எப்படி நம்புவ, நீயும் இந்த பார்வதியும் கூட்டு கூட்டு சேர்ந்து தானே இப்படி எல்லாம் பண்ணீங்க அப்படின்னு மணி சொன்னதும் எங்க தேவையில்லாம பேசாதீங்க அப்படின்னதும் உடனே நம்ம ரகுராம் வந்து இங்க பாருங்க, நடந்தது நடந்து போச்சு, இனி யார் பேச்சும் இந்த வீட்டுல வரக்கூடாது, அவ்வளவுதான்ங்கிற மாதிரி சொன்னதும் உடனே நம்ம சிவா வந்து அண்ணன் சொல்ல போனா முத்துவேலுக்கு பக்கபலமா இருந்தது நம்ம மாயாதான் அண்ணே, இப்படி அறவாசி உண்மை வெளிவாரத்துக்கு காரணமும் மாயாதான், மாயாவும் இல்லைன்னா இன்னைக்கு இவ்வளவு உண்மைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குமான்னு சந்தேகமா இருக்கு அப்படின்னும் போதும் இந்த பக்கம் நம்ம ரகுராம் வந்து என் குடும்பத்தை மறுபடியும் மறுபடியும் நீ தான் காப்பாத்துற, ரொம்ப நன்றி அப்படின்னுட்டு ரகுராம் சொன்னதும் நம்ம மாயா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ரகுராம் வந்து நடந்த விஷயங்களை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம ஜானகி ரகுராமுக்கு வந்து சாப்பாடு கொண்டு வராங்க. நீங்க ஜெயில இருக்கும்போது சரியா சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க, இந்தாங்க இதை சாப்பிடுங்க அப்படின்னு போது ரகுராம் வந்து சரி ஜானகி நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க இல்லாம எப்படிங்க எனக்கு தண்ணி எல்லாம் இறங்கும், முதல்ல நீங்க சாப்பிடுங்க அப்படின்னதும் நீயும் சாப்பிடு ஜானகி அப்படின்னு ரகுராம் வந்து ஜானகிக்கு ஊட்டி விட்டு தானும் சாப்பிட்டு முடிக்கிறாங்க.
அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ஜானகி யோசனையிலே இருந்துட்டு இருக்காங்க. என்னாச்சு, நான் வந்ததுலேருந்தே பார்த்துட்டு இருக்கேன் ஜானகி, நான் வீட்டுக்கு வந்த சந்தோஷத்தை விட உன் முகத்துல ஏதோ ஒரு துக்கம் இருக்கு, மறுபடியும் எது பிரச்சனையா அப்படின்னு போதும் எங்க நான் ஒரு கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லி ஜானகி கண்ட கனவு வந்து ரகுராம் கிட்ட சொல்றாங்க. என்ன ஜானகி சொல்ற? ஆமாங்க, பாவம் சாருவோட ஆவி வந்து சாந்தி அடையாம இருக்குங்க, அதனால நாம சாருவுக்காக, அதுவும் நம்ம வீட்டுல இருந்த பொண்ணுங்க, கண்டிப்பா சாந்தி பூஜை பண்ணணும் அப்படின்னதும் உடனே ரகுராம் யோசிச்சு பார்த்துட்டு, சரி ஜானகி நீ இவ்வளோ தூரம் சொல்ற, வீட்லயும் பல கெட்டதுகள் நடந்துட்டு, அதனால மொத்தமா எல்லா பூஜையும் பண்ணிடலாம், அதோட சேர்த்து சாருவுக்கு சாந்தி பூஜையும் பண்ணிடலாம் அப்படின்னதும் ஜானகி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஸோ வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் இங்கே பாருங்க, நாளைக்கு சாருவோட ஆத்மா வந்து சாந்தி அடைக்கிறதுக்காக வீட்டில் பூஜை பண்ணணும், பத்மா பார்வதி பூஜைக்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணுங்க அப்படின்னதும் சரிங்க அண்ணி நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு நம்ம சாருவோட பூஜைக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா ஐயரெல்லாம் வராங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தோன்னா குடும்பமாக சேர்ந்து நம்ம சாருவுக்கு வந்து ஆத்ம சாந்தி அடைகிறதுக்குரிய பூஜையை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம சாருவோட ஆத்மாவை தான் காமிக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல கையெடுத்து கும்பிடுறாங்க சாரு. ரொம்ப நன்றி பெரியப்பா, உங்களால தான் என் ஆத்மா சாந்தி அடையுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாருவும் அங்கிருந்து மறைஞ்சு போயிடுறாங்க. இந்த விஷயம் யாருக்கும் தெரியா. ஸோ அப்போ நம்ம ஜானகி கண்ணுக்கு மட்டும்தான் சாரு வந்து வணக்கம் சொல்லிட்டு போறது தெரியுது. ஜானகி இதை பார்த்து அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏங்க கண்டிப்பா நம்ம சாருவோட ஆத்மா சாந்தி அடைஞ்சிருக்கோங்க அப்படின்னதும், ஆமா ஜானகி பாவம் சின்ன பொண்ணு இப்படி ஆயிட்டே அப்படின்னு சொல்லி எல்லாரும் ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த இடத்துல வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம சீனு மாயாவை தான் காமிக்கிறாங்க. உடனே சீனு மறுபடியும் மாயா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. இப்படி பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்காத சீனு, நடந்தது நடந்து போச்சு, இனி நம்ம வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராது, நம்மளை பிரிக்கவும் முடியாது, அதனால நமக்கான வாழ்க்கையை நம்ம வாழலாம் என்கிற மாதிரி சீனு மாயா முடிவெடுக்கிற போல காமிச்சு இந்த எபிசோடை வந்து முடிச்சு.